ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ரொம்ப எதிர்பார்த்த அர்ச்சனா அவருடைய welcome அந்த வீடியோ எல்லாருமே வந்து பிக் பாஸ்க்கு அப்புறமா வந்துட்டு தடப்படலாம் வந்து அவங்கவுங்க வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு அவங்களுக்கு அவங்களே காசு கொடுத்து மாசா நாங்கள் வந்து welcome பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா எங்களுக்காக மக்கள் அப்படின்னு வீடியோ காமிக்கும்போது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கராட்டக்காரங்க, ஒயிலாட்டக்காரங்க, அவங்களாம் மோளம் அடிக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. பட் எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்தாலும் ஃபேன்ஸை காணோம். பட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு சில பேர் நான் வந்து Poornima ஃபேனுங்க, நான் வந்து மாயா ஃபேனுங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கப்படுது. ஏன்னா கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அதேமாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் Poornima வும் மாயாவும் நல்ல ஒரு கேம் பிளேயர், அது வந்து மாட்டுக்கிறதே கிடையாது. பட் நல்ல ஒரு குட் ஹியூமன் பீயிங்கான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட் தான். அதனால தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹேட்டர்ஸ்லாம் வந்திருக்கு. மற்றபடி நான் ரெண்டு பேருமே வந்துட்டு நல்ல ஒரு ஃபிசிக்கலான ஒரு சூப்பரான ஒரு பர்சன்ஸ். நல்லா டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Poornima லாம் வச்சிக்கவே முடியாது, அந்தளவுக்கு ஒரு வேறு லெவலான விஷயங்கள் இருக்குது. பட் அந்த சிந்தனைகளில் தான் வந்து கொஞ்சம் கோளாறு இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா அவங்களுடைய அந்த மாசான வெல்கமிங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதை வந்து கூ கூப்பிட்டு வரும்போது கண்ணை கட்டி கூப்பிட்டு வராங்க அவங்க தங்கச்சி அவங்க அப்பாவும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சர்ப்ரைசிங்காக ஒரு குடில் மாதிரி வச்சு அதில் உட்கார வச்சு அங்கே நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்து அடடடா வேற லெவல் வெறித்தனமாக இருக்குது. ஸோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அர்ச்சனாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.